விஜய் ஏன் பெரம்பலூருக்கு வரல? இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம்ல, காலையிலேருந்து இப்போ நைட்டு ஒரு மணி ஆகுது, இப்போ வரையும் வெயிட் பண்ணோம். ஆனால் விஜய் வந்து வராமலே போயிட்டாரு. அவருக்கு என்னுடைய ஓட்டே கிடையாது, அவர் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரு. ரசிகர்களை பார்க்குறதுக்கு கூடவா அவருக்கு டைம் இல்லை, ஒரு கையை அசைச்சிட்டு போகிறதுக்கு என்ன அப்படி இப்படின்னு விஜய் அவர்களை வெளுத்து வாங்கியிருக்காங்க இந்த பெண்மணி. இந்த வீடியோ தான் இப்போ இணையத்தில் பயங்கர வைரல் ஆகுது. இப்போ நீங்களே பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.
எங்க ஊர்ல ஹாஸ்பிட்டல் வேணும், பஸ் வசதி வேணும்னு எல்லாம் சொல்லி தானே விட்டுச்சு. ஏன் வரல? அங்கிட்டு மட்டும் வந்துட்டு போனா என்ன அர்த்தம்? அப்ப இங்கெல்லாம் மனுஷனா தெரியலையா? அவ்வளவு ஆர்வமா நின்றோம்ல, எவ்வளவு நெருக்கடியில. இதே எத்தனை முறை சொல்லுவீங்க இதே? அப்ப நேரம் ஆனா அங்க கம்மி பண்ண வேண்டியதானே, நேரத்தை கம்மி பண்ணி இங்க வர வேண்டியதானே? வந்து ஒரு கையை கூடவா காமிக்க முடியாம நேரம் ஆயிடுச்சு. அவருக்கெல்லாம் ஓட்டு இல்லைங்க. நானும் அவனோட ஃபேன் தான். இல்ல கோவம் தான், ஏன் வரல அதான் கோவம். இவ்வளவு நேரம் பாரு, எவ்வளவு பேர்த்திட்ட பேச்சு வாங்கணும், எவ்வளவு நெருக்கடி. ஒரு தண்ணி கொடுத்தாங்களா? அவ்வளவு நெருக்கடியில நின்றோம்ல, மனசாட்சியே இல்லாம போயிட்டாரு. இவரு மொத்த மனசாட்சியை பத்தி பேசினாரு. இப்ப இவரு நம்பிக்கை துரோகம் பண்ணல, இன்னைக்கு இவரு சொல்லல. அப்ப என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? எங்களெல்லாம் நம்ப வச்சு கழுத்தா இருக்கிறீங்களா? ஆமா, பொய் தாங்கிறேன் நானு. இவ்வளவு நாளும் நான் அவனை நம்பிதான் இருந்தோம், இல்லாமலாம் இல்ல. இப்ப இவர் பேசுனது பொய் தான். இப்ப அவர் பேசுனது பொய் தான். என்னைக்கு மறுபடியும் இது மாதிரி நெருக்கடி வச்சுட்டு நான் வரலன்னு போறதுக்கா? அப்ப அங்க நேரத்தை கம்மி பண்ணி இங்க வர வேண்டியதானே?